இந்த டேசி ஃப்ளவர்ஸை ரீபேக் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதோட அப்டேட் தான் இது. நான் வந்து 8 இன்ச் பாட் செலக்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து ரூட்ல இருந்து உங்களுக்கு பக்கம் பக்கம் செடிகள் வந்துக்கிட்டே இருக்குன்ற ரீசன்னால் மேலே அகலமாக இருக்கிற பாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆழமாக இல்லைனாலும் பரவாயில்ல, அகலமாக இருந்தால் உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். அப்போ தான் நிறைய சாப்ளிங்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் அதில் வந்து எப்பயுமே ஃப்ளவர்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். தென் ஹோல்ஸ் கம்பல்சரி இருந்தே இருக்கணும். ஒரு 3 to 4 ஹோல்ஸாவது நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. இல்லை பாட்டில் இல்லைனாலும் நீங்களே அந்த ஹோல்ஸை மேக் பண்ணிக்கோங்க. தென் வந்து பாட்டிங் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா red soil, vermi compost and cow dung, இது மூணுமே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெட் சாயில் தான் ஜாஸ்தி பங்கு இருக்கும். நான் பிளான்டேஷன் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 4 o'clock. So இந்த 4 o'clock நான் வந்து அதை ரீபேக் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் மார்னிங் ஒரு 8 o'clock பண்ணுங்கள், இல்லாட்டி ஈவினிங் 4, 4:30க்கு மேலே பண்ணுங்கள். அதுதான் பெஸ்ட் டைமிங் ஃபார் ரீபேக்கிங். அது சீக்கிரமாக இது சாயில் வந்து ட்ரை ஆகிடும். ரூட்டை ஃபுல்லாக ஆக்கியபை பண்ணுற இருக்கிறதுனால சீக்கிரமாக அதோட மண் எல்லாமே ட்ரை ஆகிடும். நீங்கள் கொடுக்குற தண்ணி சம்டைம்ஸ் பத்தாமலேயும் போகும். அதுக்காக நீங்கள் வந்து தண்ணியை லாட் லாட்டாக கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் கம்மியாகவே.